Hello viewers, welcome back my channel. இன்றைக்கி சூப்பரான சீலா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். நான் ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் எடுத்து இந்த மாதிரி கடுகு வெந்தயமும் போட்டிருக்கேன். இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்னதாக நறுக்கி வச்ச ஒரு நூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டையும் ஆட் பண்ணிப்போம். இதில் நல்ல பொன்னிறமாக வதங்கின வரையும் இதை நீங்கள் வ வதங்க வைக்கணும். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எடுத்து தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதனால் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், அதுவும் வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இரண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரையும் நீங்கள் இதை வதக்கி எடுத்துக்கணும். இதை விட ஆச்சி சக்தி மசாலா தூள் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். அதுக்காக நான் இதை போட்டுக்கிறேன். உங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்ல பொன்னிறமாக வதங்கணும். பச்சை வாசனை போகிற வரையும் இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விடுங்க. ரெண்டு தக்காளி இதில் சின்னதாக பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி இதில் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். அதாவது தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு வதங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதாவது ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவு ஸ்பூன் வந்து புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதித்து வர வரையும் நீங்கள் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ அளவுக்கு சீலா மீன். புளி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் மீனை நான் போட்டேன். நல்லா அந்த குழம்பெல்லாம் அதோட அந்த மீனோட மேலே ஊற்றி வைங்க. அப்போ தான் வந்து அதோட உப்புலாம் வந்து அந்த மீனை நல்லா இறங்கும். பத்து நிமிஷம் அளவுக்கு நீங்கள் மூடி போட்டு மூடி எடுத்து வச்சுட்டு அப்புறம் திறந்து பாருங்கள். இந்த மாதிரி மீன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு, வாசமாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.